Hey guys, good morning, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், புதுசாக நான் இங்கே வந்து ஒரு ஜாப் போயிட்டுருக்கேங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய நார்மல் ரொட்டீன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் என்னோடய ஜாபில் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, நான் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறேன், அப்புறம் என்னோடய ஸ்டடீஸ் பற்றின அப்டேட்டை இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. முழுசாக வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் அதில் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் ரிப்ளை பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்திங்கன்னா வீக்லி 4 டேஸ் தாங்க நான் ஒர்க் போவேன். மற்ற நாள் வந்து நான் வீட்டில் தான் இருப்பேன். மண்டே வந்து எனக்கு லீவ் தாங்க. ஆனால் மண்டே வந்து நான் கம்யூனிகேட் போகிறதுனால அன்றைக்கும் வந்து ஃபுல்லாக அந்த கம்யூனிகேட் சென்டர்லேயே எல்லாமே போயிடுங்க. ஸோ வீக்லி பார்த்திங்கன்னா எனக்கு 3 டேஸ் லீவ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒர்க் போகிறதுக்கு அந்த ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் அந்த லீவ் டைம்லேயே எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேங்க. மாவாட்டி வைக்கிறது, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மாதிரி தேவையான சமையலுக்கு தேவையான முக்கியமான இதெல்லாம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா 13 இயர்ஸாக 10 இயர்ஸாக நான் வந்து வீட்டிலேயே இருந்து வீட்டையே பார்த்துட்டு, இப்போ புதுசாக நான் வீட்டையும் பார்த்துட்டு திருப்பி ஒர்க்லேயும் வந்து அங்கேயும் பார்த்திங்கன்னா பேக்கிங் இண்டஸ்ட்ரின்றதுனால கொஞ்சம் ஒர்க் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதையும் மேனேஜ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க. அவர் தான் என்னோடய பேக் போன் எல்லாமே. ஏன்னா அவருக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் இருக்கிறதுனால எங்களால் வந்து ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ண முடியுதுங்க. பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா பெரிய பிள்ளைங்க, அதனால் ஓரளவுக்கு எல்லாமே மேனேஜ் பண்ண முடியுதுங்க. ஸோ என்னோடய நார்மல் ரொட்டீன் நான் ஒர்க் போகிற அன்றைக்கி 3:30க்கு ஸ்டார்ட் ஆகுங்க. எல்லாம் ஃப்ரெஷ்அப்லாம் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட், லன்ச்சு, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து நான் பேக் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கிளம்புவாங்க. ஸோ அதுக்கு தேவையான இந்த மாவு, அப்புறம் ரெடிமேடாக எல்லாம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் முன்னாடியே நான் அரைச்சி வச்சுருவேன். ஸோ என்னோடய ரொட்டீன் மார்னிங் ஏர்லி மார்னிங் இப்படி தாங்க ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப முடியலன்னா நான் அன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சுட்டு போயிடுவேன். மற்றதெல்லாம் எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் பார்த்திங்கன்னா இந்த ரொட்டீன் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. ரொம்ப தூக்கமாக வந்தது, பயங்கர டயர்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு வந்து ஒரு நார்மலாக ஆன மாதிரி இருக்குது. இப்போ வந்து நல்லாவே என்னால் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்த உடனேயுமே வந்து சீக்கிரம் தூங்கிட்டோம்னா ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குங்க. இப்போ ஒர்க்கிங் பிளேஸில் பார்த்திங்கன்னா இப்போ நான் லேர்னிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. கொஞ்சம் இல்லை, நிறையவே கஷ்டமாக இருக்குது. Because கொஞ்சம் ஹெவியானதெல்லாம் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. எனக்கு அது ரொம்பவே புதுசு. அதனால் கொஞ்சம் லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து அங்கே நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, இது போக போக சரியாயிரும்னு சொல்லிட்டு நமக்கு சப்போர்ட்டிவாகவும் நிறைய பேர் இருக்காங்கங்க.
ஒர்க்கிங் பிளேஸில் எப்பயுமே நமக்கு நிறைய சேலஞ்ச் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபேஸ் பண்ணோம்னா தைரியமாக நம்ம சர்வைவ் பண்ணலாம். பயந்து நம்மளால் முடியல அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா கண்டினியூ பண்ணுறது கஷ்டங்க. எது இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இந்தியன்ஸ் இருக்காங்கங்க. அதனால் ஓகேவாக போகுது. நான் இன்னும் லேர்னிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன், ட்ரைனிங்கில் தான். போக போக அந்த வேலை வந்து ரொட்டீனை நம்ம அதுவே பண்ணுறது வந்து நமக்கு பழகிரும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து அங்கே கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டடீஸ் பற்றி இப்போதைக்கு நான் என்ன டிசைட் பண்ணி வச்சுருக்கேன்னா, நான் வந்து நெக்ஸ்ட் அகாடமிக்கில் ஆக்லாண்ட் யூனிவர்சிட்டி இல்லைனா வைகாட்டோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சுங்க. பட் ரீசெண்டாக வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இங்கே வந்து ஒயிட் கிளிஃப் காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்காம். அது வந்து ஒரு ப்ரைவேட் ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தாங்க. அங்கே வந்து ஒரு $1000 ஒரு அஃபோர்டபுள் ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரெகக்னைஸ்டு கோர்சஸ்லாம் இருக்கா. லிமிட்டட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். பட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகக்னைஸ்டு கோர்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நமக்கு வந்து ஒரு அதே மாதிரி ரிமோட்டாக படிக்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கா. சரி, அந்த காலேஜ் பற்றி இன்னும் காலேஜுக்கு கால் பண்ணிலாம் கேட்கலங்க. ஜஸ்ட்டு வந்து அதை பற்றி நான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன கோர்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃப்யூச்சரில் நான் தெரிஞ்சால் உங்களோட அப்டேட் பண்ணுறேங்க. ஒயிட் கிளிஃப் காலேஜ் பற்றி இங்கே நியூசிலாந்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Because பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் அதை தாங்க எடுப்பேன். அப்படி இல்லைன்னா ஆக்லாண்ட் யூனிவர்சிட்டியில் நெக்ஸ்ட் அகாடமிக்கில் படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குங்க. ஸோ ஸ்டடீஸ் பற்றின அப்டேட்டை வரப்போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ்லேயும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நியூசிலாந்து வந்து சேஃபாக, முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு சேஃபாக, சிங்கப்பூர் அளவுக்கு சேஃபாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சிங்கப்பூர் பார்த்திங்கன்னா அந்த வைபே வேறு மாதிரி இருக்குங்க. நமக்கு வந்து நைட் 11:30 கூட நான் தனியாக வந்திருக்கேன், வெளியில் ஃப்ரெண்டோடு போயிட்டு, இல்லைனா ஃபேமிலியாக கூட நாங்கள் தனியாக வந்திருக்கோம். ஸோ அது சேஃபஸ்ட்டு கண்ட்ரிங்க. நியூசிலாண்டு வந்து நியூசிலாண்டும் சேஃப் தான். என்னென்னா ஒரு 7:30 8 o'clock மேலே நாங்கள் வெளியில் போகிற எங்களுக்கு அவசியம் இருக்காதுங்க. எல்லா கடைகளும் மூடி இருப்பாங்க. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, 7:30க்கு மேலே நிறைய பேர் பார்க்க முடியாது ரோட்டில் நடந்து போகிறது. வெஹிக்கல்ஸ் வேணால் போகும், அந்த அளவுக்கு யாரும் வெளியில் பார்க்க முடியாதுங்க. ஸோ அதனால் வந்து நாங்களும் வந்து 8 o'clock மேலெல்லாம் எங்கேயும் அந்த அளவுக்கு வெளியில் போக மாட்டோங்க. இது வரைக்கும் நாங்கள் சேஃபாக தான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களை முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம அவங்கள மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்து நம்ம கைட் பண்ணாலே நியூசிலாந்து வந்து சேஃப் தாங்க. பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மானிட்டர் பண்ணிகிட்ருக்கணும். அதே மாதிரி மார்னிங் பார்த்திங்கன்னா நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லலாம் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் தனியாக தாங்க போயிட்டு தனியாக வராங்க. எங்கள் பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா பெரியவங்களாம் தனியாக தாங்க போயிட்டு வரான். அதனால் இது வரைக்கும் நாங்கள் சேஃபாக தாங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். சிங்கப்பூர்லேக்கும் நியூசிலாந்துக்கும் கம்பேர் பண்ணும்போது அந்த வைப் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே வந்து எப்பயுமே பரபரப்பாக இருக்கும்.
ரொம்ப என்ன சொல்கிறது, ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். நியூசிலாந்தில் வந்து எல்லாம் ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எல்லோரும் வந்து சீக்கிரமாக 7:30 8க்கெலாம் வந்து வெளியில் அந்தளவுக்கு பார்க்க முடியாது. ஸோ அந்த வைப் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். சேஃப்டியாக அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் நாங்கள் சேஃபாக தாங்க ஃபீல் பண்ணுறோம். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வந்து வீடியோ போடுறதுக்கு கட்டாயம் வந்து நான் போடுவேங்க. Because first 2 week வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது அந்த ரொட்டீன் அடாப்ட் ஆகிறதுக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நார்மலாகிட்டே வருதுங்க. நான் வந்து எனக்கு லீவ் நாளில் கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. இதுக்கப்புறம் என்னோடய ஸ்டடீஸ் பற்றி, அப்புறம் என்னோடய ஒர்க்லலாம் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, thank you for வாட்சிங் my video. Keep supporting. Thank you.